போக்குவரத்து காவல்துறை கூடுதல் ஆணையர் சுதாகர் ஐபிஎஸ் அவர்கள் வாக்கி டாக்கியில் அதிரடியாக விடுத்துள்ள எச்சரிக்கை பொதுமக்களின் பாராட்டை பெற்றுள்ளது. சாரோட இந்த ஆடியோவை எல்லோரும் இனி போன்ல வச்சுக்கோங்க, பைக் ஓட்டிட்டு போகும்போது இனி யாரும் நம்ம கிட்ட லஞ்சம் கேட்க முடியாது என கூறி பலரும் இந்த ஆடியோவை பகிர்ந்து வருகின்றனர். மக்களிடம் நம்பிக்கையை பெற நாம் கஷ்டப்பட்டு உழைக்கின்றோம், ஆனால் பைக்கை சோதிக்கின்றோம் என்ற பெயரில் நின்று கொண்டு உங்களை போன்றவர்களின் செயலால் மிகவும் அசிங்கமாக உள்ளது. இனி யாராவது லஞ்சம் வாங்கினால் சஸ்பெண்ட் எல்லாம் கிடையாது, ஒரேடியாக டிஸ்மிஸ் தான். இதுதான் கடைசி எச்சரிக்கை என்ற கருத்தில் வாக்கி டாக்கியில் சரமாரியாக வெளுத்து வாங்குகின்றார் போக்குவரத்து கூடுதல் ஆணையர் சுதாகர் ஐபிஎஸ் அவர்கள். வாகன சோதனையின் போது பொதுமக்களிடம் யாராவது லஞ்சம் வாங்கினால் நான் அதை பொறுத்துக் கொள்ள மாட்டேன், யாராவது அது போன்று செய்தால் இதை விட்டு சென்று விடுங்கள், உங்களை போன்ற சிலர் செய்யும் செயலால் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகின்றீர்கள். அதே போன்று ஏசி டிசி எல்லாம் இதை கண்காணித்து கட்டுப்படுத்த வேண்டும், அவர்கள் அதை செய்ய தவறினால் என சுதாகர் ஐபிஎஸ் அவர்களின் எச்சரிக்கை தொடர்கின்றது.
எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக டிராபிக் வரவங்க இருந்தீங்கன்னா டிராபிக் விட்டு போயிடுங்க. ஒரு ஒரு முயற்சி நாங்க பண்ணி ஒரு படி மேல போயாச்சுன்னா நாலு படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. அலிகேஷன் அவர் ஞாபகம் வச்சுக்கலாம், சஸ்பெண்ட் ஆயிடுவாங்க, டிஸ்மிஸ் ஆயிடுவாங்க. Any allegations of corruption during vehicle check I not tolerate. எல்லாருக்குமே திரும்பி திரும்பி சொல்றேன், வெஹிக்கிள் செக்ல இந்த மாதிரி அலிகேஷன்ஸ் இதுக்காக டிராபிக் வரவங்க இருந்தீங்கன்னா டிராபிக் விட்டு போயிடுங்க. உங்க ஒருத்தரால வந்து மொத்த டிராபிக்மே கெட்ட பேர் வாங்கி கொடுக்காது. ரொம்ப அசிங்கமா இருக்கு. சில நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அசிங்கமா இருக்கு. ஒரு ஒரு டிராபிக் போலீஸோடைய மரியாதையை கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னவோ பண்ணிட்டு இருக்கோம். ஒரு ஒரு முயற்சி நாங்க பண்ணி ஒரு படி மேல போயாச்சுன்னா நாலு படி கீழே இருக்கிறீங்க, அது நல்லா இல்லை. This is a final warning for everyone. அதே போல ஏசிஸ், டிசிஸ், ஆர்ஐ அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
எச்சரிக்கையோடு நிற்கவில்லை. ஒரு குறிப்பிட்ட பகுதியை கூறி அந்த சம்பவம் குறித்து உடனடியாக எனக்கு ரிப்போர்ட் வர வேண்டும் என கூறுகின்றார். உடனே அந்த பகுதி காவல்துறை அதிகாரி லைனில் வருகின்றார். இதோ விசாரித்து அனுப்பிவிடுகின்றேன் சார் என்கின்றார். எச்சரிக்கையோடு ஆணையர் சுதாகர் ஐபிஎஸ் அவர்கள் நிற்கவில்லை. வேப்பேரியில் லஞ்சம் வாங்கிய போக்குவரத்து காவல்துறை எஸ்ஐ உட்பட மூன்று காவலர்கள் நேற்று பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மைக் தேர்ட்டி ஃபோர் நீங்க எனக்கு என்கொயர் பண்ணி இன்னைக்கு நைட்டுக்கு எனக்கு அதுக்கு என்னங்கிறது வேணும். You will personally go there, you will enquire, you will give a report. Mike six, mike thirty four. Receive பண்ணா சார், பர்சனலாக ரிப்போர்ட் கொடுத்துருவேன் சார். ஓவர்.
காவல்துறையில் நடக்கும் இந்த அதிரடி மாற்றங்கள் பொதுமக்களின் பாராட்டை பெற்று வருகின்றது.
சோசியல் ட்ரெண்ட் செய்திகளை தவறாமல் காண நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள்.